Hello, how are you?
hello Fine.
அடேங்கப்பா, கூட்டம் என்ன, மக்கள் இப்படி கட்டுக்கடங்காம இருக்காங்க, என்ன நடக்குது?
நாடகம் நடக்குதுமா?
என்ன நாடகம்?
வள்ளிக்கு திருமணம்.
அட போங்கய்யா.
என்ன என்ன இல்ல கரெக்டா தானே சொன்னேன்.
என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன். என்ன வள்ளி திருமணம்?
கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். வள்ளி திருமணம் தான் நடக்குது.
என்ன வள்ளி திருமணம் என்ன?
அம்மா அதுக்கு தாம்மா வந்திருக்கோம் நம்ம இப்போ.
அப்படி ஒண்ணும் சட்டம் கிடையாது.
என்ன வள்ளி திருமணம் அப்படின்னா?
எப்ப பார்த்தாலும் இந்த ஊருக்காரங்க வள்ளி திருமணம் வள்ளி திருமணம் நாடகத்தை வச்சீங்கன்னா கூட வர டான்ஸ்கார பிள்ளைங்களுக்கு என்னைக்கு திருமணம் பண்ணுவீங்க?
அப்படிதான் கேட்குறியா?
அதனால இனிமே அடுத்த வருஷம் வள்ளி அண்ட் டான்ஸ் திருமணம்.
ஏங்க உங்க ரெண்டாத்துக்கு மட்டும் வச்சா அப்புறம் பக்கமா நாங்களும் என்ன பண்றது?
நான் தான் இருக்கேன்ல.
நீங்க எப்ப
அதனால இந்த வருஷத்துல இருந்தே ஆரம்பிப்போம்.
அப்படியா?
பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலையில் 5:30க்கு முருகனுக்கு வள்ளிக்கு திருமணம் உடனே திருச்சி விஜய் டான்ஸுக்கு மைக் செட்டுக்கு திருமணம்.
ஆஹா ஆஹா. என்ன?
இதோட மைக் செட்டை வித்துருவோம்.
செல்லாம் கருத்த குஞ்சி நல்லா சவுண்ட் வைக்கணும் செல்லாம். ஷார்ப் என்ன? ஐயோ நீ வேற கலப்பாத, ஏற்கனவே ஒரு மாதிரியா தான் இருக்கு. போலாமா? பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மைக் செட் ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
ஏன்?
அவர் தான் விடிய விடிய அசராம இருப்பாரு. நீங்க எல்லாம் கூட செத்த பாம்பு மாதிரி சொணங்கிருவீங்க.
ஓஹோ.
நம்ப மாட்டோம் அடிக்கிற காத்துக்கு. ஆனா அவர் சொணங்க முடியுமா? ஏத்துறீங்களா அடிச்செல்லாம்? மாமா நிமிந்து பாருங்க மாமா. குனிஞ்சுக்கிட்டே நீ குரு குருன்னு பாக்குற, எனக்கு தெரியும். பட் கேட்டு பாருங்க பத்தி சொல்லுவா.
பறிக்கை கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவார்.
பட் கேட்டு பாருங்க பத்தி சொல்லுவா. திருச்சி விஜி
நீ பாட்டு மைக்க உடைச்சு விடாம.
கிரவு கிரவு சிக்கிரவு கமல போகிறீங்க பட்டிகாரே எங்க பட்டிகாரே.
ஏன் ரொம்ப சிரமப்படுறீங்க?
வெறும் கையை வச்சு துடைக்க கூடாது.
ஓஹோ, என்ன அப்படி அழுக்கு பிடிச்சு கிடக்கு?
இந்தாங்க துண்டு. வேற
உன் முகரைய பாரு. நான் ஒரு நடன மங்கை அல்லவா?
சரி.
அபிநயத்தை ஸ்பாட் ஸ்பாட்டா கொடுப்பேன்.
ஓஹோ.
ஏன்னா எந்த டான்ஸ்கார பிள்ளை செய்யறதையும் நான் செய்ய மாட்டேன்.
அது நான் தான் பார்த்திருக்கேனே, நீ செய்யறத வித்தியாசமா செய்வ.
நான் செய்யற எந்த டான்ஸ் செய்யாது முடியாது. வைக்கிறேன் வைக்கிறேன்னு
வைக்கிறேன்னு.
ஏப்பா மிருதங்க வித்துவான், நீ நல்ல வித்துவான்னு கேள்விப்பட்டிருக்க. ஆனா உன் தலையெழுத்து எதுக்கு வாசிக்கிற பத்தியா? அப்படியா? ஏற்கனவே நான் அந்த வேலை நிறைய பார்ப்பேன்.
விஜி, நீ எதை ஆட்டினாலும் நாங்க வாசிக்கிறோம்.
என்னன்னா என்கிட்ட இருக்கு, நான் ஆட்டுவேன்.
உனக்கு மாதிரி நான் எங்க ஆட்டி
கட்டணம் கட்டுன்னு சொன்னீங்களே, காட்டாமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா.
சிட்டு போல பெண் இருந்தால் வட்டம் விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட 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 தொட
விருப்பப்படுதல போப்பா தொடுப்பா.
தொட.
ஒரு நாளைக்கு ஆசைதான்
ஏய், உனக்கு என்ன முறை வேணும்?
அக்கா.
அக்கா தானே வேணும், நீ என் தம்பி தானே வேணும்.
வேணாம் இனிமேல் காசை போட்டு நம்ம வெட்டி போட்டு முறையை மாத்திக்கோ முதல்ல.
என்ன பண்ண போற? ஊருக்காரங்க காரிட்டு மோர் எழுத்து போவாங்க. சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டம் விட்டு ஓட்டி வந்து கிட்ட கிட்ட ஓட்டி வந்து தொடலாம், நான் மட்டும் உன்னை கையை மேல படலாமா?
ஆமா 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 ஏமா ஏமா ஏமா.
1 1 50 கிலோ, ஆக மொத்தம் 100 கிலோ.
கூட இருக்குமா தராசு வச்சு நிறுத்திச்சு பாரு. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுப்போம்.
எப்படி?
ஏன்னா மழை வந்த மாதிரி இருந்துச்சு, காத்தடிக்குது, எனக்கே மூட கிளப்புது.
ஓஹோ.
எனக்கே ஒரு சந்தேகம், வள்ளி திரும்பவும் காமசூத்திர நாடகமான்ட்டு.
இல்ல வள்ளி திருமணம் தான்.
இந்த கூட்டத்தை தான் குழப்பமா? வந்ததுமே ஒருத்தர் டான்ஸ் எங்கன்னு கேட்டாராம், அவரை கிளப்பியாச்சு. இப்ப அடுத்து இந்த கூட்டத்தை கிளப்பணும்.
கூட்டத்தே நீ கிளப்பலான் இருக்க.
ஏன்னா இந்த கூட்டம் உட்கார்ந்தாங்கன்னு வச்சுக்கேன், விடிய விடிய நாடகம் நடத்தணும்.
ஆமா.
இன்னைக்கு நம்மளால முடியாது, மூடு மாறிடுச்சு.
ஏன் மூடு மாறிடுச்சு?
ஆனா அந்த கூட்டம் பூரா கிளம்புச்சுன்னா விக்னேஷை விட்டு பணத்தை வாங்கு, வண்டி எடுன்னு போயிட்டே இருப்போம். கிளப்போமா? என்னால கிளப்ப முடியுமா?
நாங்க முடியாதுங்கிறோம்.
முடியாதா? முடியாதா? இப்ப நீ என்ன சொல்ற? நீ என்ன ஆல்பம் வச்சிருக்க?
நீங்க
அப்படியா? கிளப்பணும்னு மூடு வந்துருச்சு.
உங்களுக்கு மட்டும் இல்ல, எங்க 4 பேருக்கும் கொஞ்சம் கிளப்பி.
அதுதான் செத்து போச்சே, கிளம்பாது உட்காந்து தொலை அப்படின்னால இவங்களுக்காக கொஞ்சம் கிளப்புவோமா? ஹலோ ஹலோ, அவ்வளவுதான் செல்லம். உங்க கை பக்குவத்துலதான் இருக்கு. நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானோ. நிலா காயுது, நேரம் நல்ல
நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடுமானா.
தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடுமானம்.
அது காஞ்சிதான் கிடக்கு. ஆமா, காமன் விடும் வானோ. தென்னங்கீற்று பூங்காத்து என்ன பண்ணுது?
ஒண்ணு போல தோள தொட்டு பின்னி கொள்ளுதோ,
தென்னங்கீற்று பூங்காத்து என்ன பண்ணுது?
ஒண்ணு போல தோள தொட்டு பின்னி கொள்ளுதோ.
வெட்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா, கட்டி போட்டது கொள்ள பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கடு ஆமாடி அதுக்கு அவசரமும்.
நிலக்காயிரு நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயிரு காமன் வீடுமானோ.
தண்ணி கேட்கும் கண்ணே நாடு தனிச்சதாமா அத்தான் தேடி நான் கொண்டு ஆசை குறைஞ்சதா கொட்டி கிடக்குது பேரழகு அது வெட்டி எடுப்பது ஓரளவு இன்று இருப்பது இருவருக்கு இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி அதிசய
அதிசயம் சுரங்கபடி
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம் தூக்கம் அல்ல மாமா காக்க வைக்கலாமா
ஆக்கி வச்ச சோத்து ஆற போடலாமா?
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்பு உள்ளது. எங்கேயா போற?
நீ முதல்ல காசு கொடு, நான் ஊருக்கு போறேன் முதல்ல. ஓ நாடகம் வேணா ஒண்ணு வேணாம். 7 மாசம் ஆச்சு வீட்டை பக்கத்து போய்.
ஏன் ஊருக்காரங்களை கிளப்புறா, நீ கிளம்புறியா? என்ன மழை வேற வந்து உட்கார்ந்து தொல்லை மடிக்கிட்ட பிரபு.
எனக்கு வீட்டு ஞாபகமா வருது.
நீ வீட்டுல போய் என்ன பண்ண போற? தூங்க தான் போற. அதை இங்க உட்கார்ந்து செய்யு. வந்தது சுறுசுறுப்பு கிளிகள் கொடுத்தோம். இன்னைக்கு வந்திருக்கிற பப்புன் மகா பிரகா நடிகன்.
அம்மா ஆமா, தெரியுமா உனக்கு? தெரியுமா தான் உனக்கு?
ஐயோ என்னையா உங்க அப்பாவா?
எங்க அப்பா தான். Mister RP Hariharan.
ஏய் உனக்கு எத்தனை அப்பா?
யா
உங்க அப்பா மருங்காபுரியில இருக்கிறாரு.
அவர் எங்க சித்தப்பா, எங்க அப்பா கூட கூட பிறந்தவர்.
ஓ ஒண்ணு விட்டு ஒண்ணா? ஏன்னா அவரு RP Hariharan அவர்களை சொல்றத பத்தி எனக்கு ஒன்னும் ஆட்சேபம் இல்லை. ஏன்னா அவர் பெரிய ஆளு. RP Hariharan அவர்கள் வாழ்க.
எப்போ பிள்ளைக்கு பயம் வந்துருச்சு.
என்னப்பா பாத்தியா?
ஏயா முத்துராஜனே, நாடக உலக செவாலியர் சிவாஜி கணேசனாமே,
அப்பா எங்க அப்பா என்ன பார்க்கவே இல்லை. ஆமா ஆமா
ஆமா, சகலகலா வல்லவர்.
உலக நாயகனாமே.
ஆமாங்க.
அப்படியா? அவரை பார்த்தா எல்லா பிள்ளையும் கிட்டுக்கு புட்டுக்கு கிட்டு குடுக்கு குடுக்கு புடுக்கு நடுங்குமாமே,
கிடுக்கு புடுக்குன்னு இல்ல, கிடுகிடு கிடுகிடுன்னு.
குடுக்குடுன்னு நடுங்கும்.
இவருக்கு இத்தனை பட்டம் கொடுத்துருக்காங்களே, இவர் என்ன செஞ்சாரு இவருக்கு இத்தனை பட்டம் கொடுத்து கிழிச்சாங்க?
இந்த என்ன என்ன மரியாதை குறையுது? என்னென்ன
இல்ல என்ன
ராஜபாட்டு போடுவார், ராஜபாட்டு போடுவாரு,
என்ன என்ன என்ன
ராஜபாட்டு போடுவாரு, போடுவாரு, நாரதர் போடுவாரு, அப்புறம்
வள்ளி போடுவாரு, வள்ளி வரலன்னா வள்ளியும் இது பண்ணுவாரு. ஆமா, பெட்டி வாசிப்பாரு,
டான்ஸ் கூட போடுவாரு, பெட்டி
டான்ஸ்
மிருதங்க
வாசிப்பாரு.
நல்ல ஆம்பளை டான்ஸ் வந்து போட சொல்லு.
யாரு? எங்க அப்பா போட்டு மிச்சம் தான்.
என்ன இல்ல,
உங்க அப்பா போட்டு குளிச்சிட்டாலும் ஒரு மணி நேரம் கொடிய நாட்டுவாரு.
பெட்டி வாசிப்பாரு, மிருதங்க வாசிப்பாரு, மிருதங்க வாசிப்பாரு.
செத்த பாம்பு. அதாவது மத்த ஊருனா கூட பரவாயில்ல, இது அவர் திரிந்த ஊரா.
சகலகலா வரல.
கரூர் மாநகரம் திரிந்த ஊரு, வளர்ந்த ஊருன்னு வேற சொல்லிட்டாங்க. எல்லா ஊர்லயுமே ஏற்கனவே குண்டி கொழுப்பு ஜாஸ்தி ஹரிகரனுக்கு. இப்ப இந்த மேடல் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமே.
மரியாதையா பேசுமா.
உன் மரியாதையில தூக்கி போட்டு மானத்தை கெடுத்து கெடுத்து ஊருக்காரங்க கை தட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அவர் பேசுறத.
என்ன
உங்க ஊருக்காரங்க புள்ளன்னா அவர் என்ன வசனம் பேசுறா ரசிப்பீங்களா?
என்ன
இல்ல என்னன்னு கேக்குறேன்.
அம்மா இருமா, என்ன நான் கேக்குறேன்,
சொல்ற ஊருக்காரங்க எனக்கு இன்னைக்கு பிரச்சனை. எனக்கு அடுத்த வருஷம் இந்த மேடையில டான்ஸ் போடலனாலும் பரவாயில்ல,
நான் என்னன்னு கேக்குறேன்,
ஏமா
என்னது
என்ன அவர் பேசினாருன்னா அவருக்கு கை தட்டினீங்க நீங்க.
என்ன போய் பேசிட்டாரு?
ராஜபாட்டு ஸ்ரீபாட்டு நாரதர் பேரெல்லாம் சொன்ன தெளிவா ஹரிகரன் அவர்களே, உள்ள உட்காந்து மேடையில காதை வச்சு வாய் கிளிய பேசுங்க. டான்ஸ் திருச்சி விச்சினா முடிஞ்சு போச்சு.
ஆமா,
என்ன நீ வச்சிருக்கிற பொம்பளை சொல்ற மாதிரி சொல்ற?
என்ன சொன்னாரு?
ஆடல் அழகி அபிநய சுண்டலி செத்த பாம்ப படம் எடுக்க வைக்கணும் உன்னை கேட்டாங்களா ஊருக்காரவங்க?
உண்மையை தானே சொன்னாரு.
என்ன வர்ணிச்சு பேசினாரு? இதுல என்ன தப்பு?
விக்னேஷ், இன்னைக்கு நீ நாடக அமைப்புங்கும் பொறுமையா போற, இல்லைன்னா ஹரிகரன் அவர்களை என் காலில் மண்டியிட வச்சிருவேன்.
காலில் மண்டிட்டு என்ன பண்றது?
நீ வேணா முடிஞ்ச செஞ்சு பாரு பாப்பா.
நீ தான் மண்டியிட போற.
யாரு?
நீ
என் சரித்திரத்திலேயே கிடையாது.
பாப்பா
ஹரிகரன் காலில் நான் விழுந்துட்டேன், விஜி செத்துட்டேன்னு அர்த்தம்.
நீ மண்டி ஓட்டி உட்காரியா இல்லைன்னு பாரு.
தெரியுமில்ல, உன் வாயை வச்சுட்டு செவனேன்னு இரு. ஆமா, உடனே நீ போய் பண்ணிட்டு இருக்க. அதனால ஆர்பி ஹரிகரன் அவர்களை மரியாதையா மேடைக்கு வர சொல்லுங்க. கை தட்டுங்க பாப்போம். இப்ப கை தட்டுங்க. அவருக்கு முன்ன கை தட்டுனீங்கல்ல, அந்த பயம் இருக்கணும். யாராவது அவர் வந்தது விசில் அடிச்சு கை தட்டுனீங்க டென்ஷன் ஆயிருவேன். தம்பி ஹரிகரா வெளியில வாப்பா.
என்னது ஏமா, அவர் என்ன உங்க வீட்டு வேலைக்காரரா? நீ கூப்பிட்டன வர்றதுக்கு?
ஏப்பா செவனேன்னு இரு. நீனு ஹரிகரன்னா பெரிய ஆளு நினைக்காத. அரைக்கால் டவுசர் போட்டுக்கிட்டு ஒரு முண்டா பனியனை போட்டுக்கிட்டு மூக்கு ஒலிக்கிட்டு வருவாப்ல.
அப்ப நீ கிளட்டு சிரிக்கின்னு சொல்ற.
அந்த கிழட்டு சிறுக்கிக்கு கிழட்டு முண்டை தானே மாட்டோம். என் தூக்கி இடுப்புல வச்சு என்கிட்ட பால் குடிச்ச ஆளு.
எத்தனை லிட்டர் வரும்?
அது வரும் குடிச்ச ஆளு கேளு. வெளியில வர சொல்லுங்க.
ஹலோ சுஷ்மி, இப்படிலாம் கூப்பிட்டு வர மாட்டாரு. உங்களுக்கு ஒரு பாட்டு இருக்கா இல்லையா?
பாட மாட்டேன். எனக்கு பிடிச்சமான பப்புன்னு அந்த ஊருக்காரங்க போட்டிருந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் ஓகோக்கோ பாடுவேன்.
ஓஹோ,
ஒரு மணி நேரம் ஓஹோ.
ஓகோ பாடுவேன். இந்த ஆளெல்லாம் பார்த்தாலே பச்சை மலைச்சி இதுல அப்பன மாதிரி இருக்கு.
நீ பாடலைன்னா அவர் வரவே மாட்டாரு.
அப்படி ஒண்ணும் அவசியம் இல்லை. வரலன்னா பேக்க தூக்கிட்டு வீட்டுக்கு போக சொல்லு. கிளம்பு காரைக்குடி கிளம்பு ஹரிகரன் அவர்களே, கிளம்புங்க ஊருக்கு.
ஹலோ, நான் பாடுங்க.
அடுத்து மாமா இங்க வாங்க.
மனம் படைச்ச.
உங்க தலை தான் தெரியுது, ஆளு தெரியல. உங்களுக்காக பாடுறேன் மாமா. நீங்க சொல்லிட்டீங்க செல்ல குஞ்சு கருத்த குஞ்சு மாமா, உங்களுக்கு மரியாதை கொடுத்து பாடுறேன். நோண்டு பிள்ளையா.
பார்த்தாருனே.